Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வரப்போகிற வைகுண்ட ஏகாதசி செல்வ செழிப்பு தரும் ஏகாதசி விரதம். நாம் எப்படியெல்லாம் இருந்தால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும். ஏற்கனவே ஒரு வீடியோ ஏகாதசி அப்படின்றவங்க யார், அவங்களுடைய வரலாறு பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க. பார்க்காதவங்களுக்கு லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திதியை பிடித்தால் விதியை வெல்லலாம் அப்படின்றது பெரியோரோட வாக்கு. ஒரு மனுஷன் தன்னோட வாழ்நாளில் அனுபவிக்க விரும்பும் அனைத்து புண்ணியத்தையும் கொடுக்கும் விரதம் இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம். பணம் எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமான விஷயம். பணம் இருக்கிற நபருக்கு வந்து சொத்து, புகழ், கௌரவம், அதிகாரம் எல்லாமே இருக்குங்க. பணம் இருக்கிறவனை தான் சக்தி வாய்ந்தவன் அப்படின்னு நம்புகிறாங்க. பல வீடுகளில் வந்து பண பற்றாக்குறையால் நிறைய தகராறுகள் வருதுங்க. போதுமான பணம் இல்லாததால் உறவுகளில் வந்து பல பிரச்சனைகள் வந்து ஏற்படுது. குடும்ப உறுப்பினர்களுடைய அன்பு இருந்தால் மட்டுமே வாழ்க்கை வந்து ரொம்ப அழகாக இருக்குங்க. பணப்பற்றாக்குறை மற்றும் கடனில் சிக்கி தவிக்கும் பலர் வந்து வாழ்க்கையை முடித்து கொள்ளவும் தயங்குறது இல்லைங்க. சிலர் பணம் சம்பாதிப்பதற்காக ஒழுக்கக்கேடான செயல்களை செய்ய தொடங்குறாங்க. ஒவ்வொரு மனுஷனும் இந்த உலகத்தில் தன்னோட தேவைகளை பூர்த்தி செய்யணும் அப்படின்னா பணம் சம்பாதிக்கிறது அவசியமாகுது. மனுஷங்க இந்த பிறவியில் படும் துன்பங்களுக்கு காரணம் ஜாதகத்தில் வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம் தோஷமுள்ளதாக இருப்பது அப்படின்னு ஜோதிடம் சொல்லுதுங்க. மனுஷனாக பிறந்த ஒவ்வொருத்தருக்குமே அதிர்ஷ்டசாலியாக செல்வ செழிப்போட வாழணும் அப்படின்ற ஆசை இருக்க தான் செய்யுது. ஒருத்தருடைய சுய ஜாதகத்தில் அதிர்ஷ்டம், செல்வ செழிப்பு பற்றி கூறும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலமாக இருந்ததுன்னா சின்ன முயற்சியில் கூட, அப்படி இல்லைன்னா முயற்சியே எடுக்கலைன்னா கூட அதிர்ஷ்டம் வந்து அவங்களுக்கு சீக்கிரத்திலே கிடைக்குங்க. இந்த ஐந்தாம் இடமும் பூர்வ புண்ணிய ஸ்தானமும் பலம் குறைவாக இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து அந்த அதிர்ஷ்டம் ஈஸியாக வசப்படுறது இல்லைங்க. மனுஷனை இயக்கும் சக்தியான நிலையான செல்வத்தை அடையும் மார்க்கத்தை வந்து நமது முன்னோர்கள் சில குறிப்பிட்ட வழிபாட்டு விரத முறையால் அடைய முடியும் அப்படின்னு நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. அத்தகைய விரதங்களில் ஒன்று தாங்க இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம். திதியை பிடித்தால் விதியை வெல்லலாம் அப்படின்றது நம்மளுடைய முன்னோர்களுடைய வாக்கு. திதிகளில் ரொம்ப உன்னதமானதும் உயர்வானதாகவும் கருதப்படுவது ஏகாதசி திதி. ஏகாதசி என்ற சொல்லுக்கு பதினொன்றாம் நாள் அப்படின்னு பொருளுங்க. இந்த ஏகாதசி திதியின் அதிபதி மகாவிஷ்ணு அப்படின்றதுனால இந்த நாளில் அவரை வழிபடுவதால் மிகச்சிறந்த பலன்களை பெற முடியும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. மகாவிஷ்ணுவை நினைத்து வழிபடும் விரதங்களில் முதன்மையானதாகவும் சக்தி மிகுந்ததாகவும் இருப்பது இந்த ஏகாதசி விரதம். மனுஷ பிறவியில் அறிந்தும் அறியாமலும் செய்த அனைத்து விதமான பாவங்களையும் நீக்கி நிறைந்த செல்வம், பாக்கிய பலன் மற்றும் முக்தியை தரும் விரதம் இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம். ஒரு மனுஷன் தன் வாழ்நாளில் அனுபவிக்க விரும்பும் அனைத்து புண்ணியத்தையும் கொடுக்கும் விரதம். புண்ணியம் கிடைக்க வேண்டும் அப்படின்னு யாருக்கு விதி இருக்குதோ அவங்க தாங்க இந்த விரதத்தை வந்து கடைபிடிப்பாங்க. இப்படி பாவத்தை போக்கி புண்ணியம் தருவது தான் ஏகாதசி விரதத்தின் மகிமை. இந்த விரதத்தை கடைபிடிப்பதால் அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்குங்க.
காயத்ரிக்கு ஈடான மந்திரமும் கிடையாது, தாய்க்கு சமமான தெய்வமும் இல்லை, கங்கைக்கு ஈடான தீர்த்தமும் இல்லை, ஏகாதசிக்கு சமமான விரதம் இல்லை அப்படின்னு நம்மளுடைய புராணங்கள் வந்து சொல்லுதுங்க. ஒவ்வொரு தமிழ் மாதத்திலும் வளர்பிறை தேய்பிறை அப்படின்னு ரெண்டு ஏகாதசி ஏகாதசி திதி வந்தாலும் மார்கழி மாதத்தின் வளர்பிறை வைகுண்ட ஏகாதசி திதி ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததுங்க. வருஷத்துக்கு இருபத்தி நான்கு திதிகள் வருது. இதில் வந்து மார்கழி மாத சுக்லபட்ச வளர்பிறையில் வரும் வைகுண்ட ஏகாதசி மிக மிக சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுதுங்க. இந்த நாளில் அசுரர்களை சம்ஹாரம் செய்ய மகாவிஷ்ணு மூன்று கோடி தேவர்களுடன் பூலோகத்தில் எழுந்தருளினார். அதனால தான் இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு முக்கோட்டி ஏகாதசி அப்படின்ற பெயரும் இருக்குங்க. தேவலோகத்தில் வாழும் தேவர்களுக்கு தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை பகல் பொழுதாகவும், ஆடியிலிருந்து மார்கழி மாதம் வரை இரவாகவும் கருதப்படுது. இதில் பகலை உத்தராயணம் அப்படின்னும் தேவலோகத்தின் இரவை தட்சணாயனம் அப்படின்னும் சொல்லுவாங்க. அதன்படி மார்கழி மாதம் தேவலோகத்தோட விடியற்காலை பொழுது. அந்த காலத்தை தான் பிரம்ம முகூர்த்தம், உஷத்காலம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த நேரத்தில் வைகுண்ட வாசல்கள் வந்து திறந்தே இருப்பதால் பகவான் அதன் வழியாக வெளியே வந்து காட்சி தரும் நாள் வைகுண்ட ஏகாதசி. அன்னைக்கு வந்து விஷ்ணு ஆலயங்கள் எல்லா ஆலயத்திலும் வந்து சொர்க்க வாசல் திறப்பு விழா நடத்தப்படுங்க. இறைவனை தொழும் ஜீவாத்மா வைகுண்ட வாசல் வழியாக பரமாத்மாவை சேர்கிறது அப்படின்ற ஐதீகத்தின் அடிப்படையில் இந்த சொர்க்க வாசல் திறப்பு விழா நடைபெறுங்க. இந்த வைகுண்ட ஏகாதசி மோட்ச ஏகாதசி அப்படின்னு அழைப்பாங்க. இந்த சிறப்புமிக்க வைகுண்ட ஏகாதசி திருக்கணித பஞ்சாங்கப்படி சோபகிருத வருடம் மார்கழி மாதம் ஏழாம் நாள் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு பரணி நட்சத்திரத்தில் பரணி நட்சத்திரத்தில் சனிக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. பொதுவாகவே வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு யாராவது இறந்துடுறாங்க அப்படின்னா அவங்க வந்து நேராக சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். மார்கழி மாதத்தில் இறந்தாவே சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த மார்கழி மாதம் ஃபுல்லாகவே வந்து சொர்க்க வாசல் திறந்தே இருக்குமாங்க. அந்த சொர்க்க வாசல் வழியாக வந்து நமக்கு காட்சி தரும் நாள் இந்த வைகுண்ட ஏகாதசி அப்படின்றது நம்ம முன்னோர்கள் சொல்லி நாம் கேள்விப்பட்டிருக்கோங்க. இப்போ இந்த விரதம் எப்படி இருக்கிறதுன்னு நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. இப்போ நான் உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லிடுறேன் பாருங்கள். ஏகாதசிக்கு முதல் நாள் தசமி அன்னைக்கு வீட்டை சுத்தம் செய்யணும். சுத்தம் செஞ்சுட்டு அன்னைக்கு ஒரு வேளை மட்டும்தாங்க சாப்பிடணும். மறுநாள் ஏகாதசி அன்னைக்கு காலையில் எழுந்து குளிச்சுட்டு பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு சொர்க்க வாசல் வழியாக வந்து கடவுளை வணங்கணும். நாள் முழுவதும் உபவாசம் இருந்து மகாவிஷ்ணுவை வழிபடணுங்க. அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் கண் முழிச்சிருந்து விஷ்ணு புராணம், விஷ்ணு சகஸ்ரநாமம் இந்த மாதிரி பாடல்களை வந்து நம்ம பாராயணம் செய்யலாம். அப்படி இல்லைன்னா மிக எளிமையாக ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தால் கூட போதுங்க. மறுநாள் துவாதசி அன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு கட கடவுளை தரிசனம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு திரும்பி வந்து பகவானோட நாமத்தை சொல்லியபடி துளசி தீர்த்தத்தை அருந்தி உபவாசத்தை வந்து முடிச்சு கொள்ளலாங்க. அன்னைக்கு வந்து இருபத்தி ஓரு வகையான காய்கறிகளை சமைச்சு கடவுளுக்கு வந்து நம்ம படையலிடலாம். அதில் கண்டிப்பாக இருக்க வேண்டியது நெல்லிக்காய், சுண்டைக்காய், அகத்திக்கீரை இது வந்து கண்டிப்பாக இருக்கணுங்க. அன்னைக்கு நெய்வேத்தியம் பண்ண சாப்பாடை யாராவது ஒருத்தருக்காவது நீங்கள் அன்னதானம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடணுங்க.
தசமி, ஏகாதசி, துவாதசி ஆகிய மூணு நாட்களும் விரதம் இருக்கிறவங்களுடைய சிந்தனையில் கடவுளோட நினைப்பு மட்டுமே இருக்கணுங்க. இந்த விரதம் இருக்கிறதுனால கர்ம வினை தொடர்பான தாக்கத்திலிருந்து விடுபட சனிக்கிழமை ரொம்ப ரொம்ப உகந்த நாள். மகாவிஷ்ணு வழிபாட்டை சனிக்கிழமை கடைபிடிக்க உன்னதமான பலன்கள் கிடைக்குங்க. ஏகாதசி அன்று உபவாசம் இருந்து மகாவிஷ்ணுவின் அருளை பெற்றால் சுய ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் செயலற்று போகும். வறுமை விலகி நிலையான நிரந்தரமான முன்னேற்றம் கிடைக்கும். சகல செல்வங்களும் உண்டாகும். தொழிலில் உத்தியோகத்தில் ஏற்றம் கூடும். கொடுத்த பணம் வசூலாகும். தீராத நோய்கள் அகலும். பகைவர்கள் அனைவரும் நண்பர்களாக ஆவார்கள். பித்ரு தோஷம் மற்றும் பிரம்மஹத்தி தோஷம் அகலும். முக்தி கிடைக்கும். உடலும் ஆன்மாவும் சுத்தமடையும். சுய ஜாதக ரீதியான சங்கடங்கள் விலகி நிம்மதி அடைய ஏகாதசி விரதத்தை கடைபிடித்து வெற்றி பெற வாழ்த்துக்கள். இன்றைக்கி வீடியோவில் தாங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இன்னொரு ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.